ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மொத்தம் 31 நாட்கள், அதாவது ஆடி 16ஆம் தேதி முதல் ஆவணி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். 8/8/2025 பௌர்ணமி திதி வருகிறது. 22/8/2025 சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5வது ராசி, சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் 15 நாள், ஆகஸ்ட் 15 நாள் கடகத்திலையும் 15 தேதிக்கு பிறகு சிம்மத்திலே வந்து ஆட்சி பெறப்போகிறார். இப்போ அந்த முதல் 15 நாள் தான் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். சரி, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா பாருங்க. 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். அவர் 10க்குடையவன். இணைந்து 11ஆம் இடத்தில் குரு சுக்கிரன் இணைவு சூப்பருங்க. அப்போது 10க்குடையவன் 11ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அதை விட ஒரு அற்புதம். அதுவும் குருவோடு சேர்ந்து இருக்காருன்னு சொன்னால் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னதான் ராசிநாதன் முதல் 15 நாள் ஒரு பின்னடைவை சந்தித்தாலும் அடுத்த 15 நாள் அவர் ஆட்சி பீடம் இருக்கிறார். சூப்பர். அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான பலன்களை கிரகங்கள் வாரி வழங்கப் போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்குறார், முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் 5ஆம் இடம், பிறகு 7ஆம் இடத்தை பார்க்குறார். இதில் இன்னொரு அற்புதமான தகவல் என்ன என்று சொன்னால், சனி பகவான் உங்களுக்கு 8ல் இருக்கார், அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. என்ன சார் நீங்கள் சூப்பராக இருக்கும் அற்புதமாக இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலேயே சனி பகவான் 8ல் தான் இருக்கார். 7க்கு அவர் அதாவது வக்ரம் அடைந்திருக்கிறார். 7ஆம் வீட்டுக்கு செல்லவில்லை, ஆனால் அதே வீட்டில் தான் இருக்கார். இருந்தாலும் முன் வீட்டு பலனை தருவார். 7இல் இருப்பதாக ஐதீகம். அப்போது 7ஆம் இடம் ஒன்றும் பெரிய ட்ரபுள் அதிகமாக இருக்காது, ஒரு 20% ப்ராப்ளம் இருக்கும். இதுதானே ஐயா அஷ்டமத்து சனி 100% பிரச்சனையை ஏற்படுத்தும் இல்லை, அசிங்கம் அவமானங்களை சந்திக்கும். ஸோ ராகு 7லிருந்து குரு பார்வையில் இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக உன்னதமாக இருக்கின்றன. ரெண்டுக்குடையவன், 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 12ஆம் இடத்தில் சூரியனோடு இருக்கிறார். அதுக்கப்புறம் கடைசி வாரம் மறுபடியும் சூரியனோடு வரார். கடைசி வாரம் புதன் சிம்மத்தில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். இதுதான் கிரகங்களுடைய நிலைகள். இப்படி பார்க்கும் பொழுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக பெரிய மாறுதலான பலன்கள், வித்தியாசமான சூப்பரான பலன்களை பார்க்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. தொழில் அற்புதமாக செல்லும், இரட்டிப்பு வருமானம் வரும். ஏன்னா லாபஸ்தானத்தில் 10 குடையவன் இருக்கான்னு சொன்னால் பண மழை பொழிய போகிறது. தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்ம ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு வருமானம், சுபிட்சம், பண மழை பொழிய போகிறது. இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. 15 தேதிக்கு பிறகு ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார். இன்னும் சொல்லவே தேவையில்லை, சூப்பர். அப்படி இருக்கும் பட்சத்தில் மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். இளைய சகோதர சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எடுத்த காரியங்கள் கைகூடி வரும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ராசியில் கேது பகவான் இருக்கார். கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். அதாவது கேது விட்டேத்தியாக இருப்பார், தனிமை விரும்பின்னு சொல்லணும். ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மற்றபடி கேது ராசியில் அமர்ந்திருக்கிறாருன்னா அவர் பெருசாக பெரிய ஈடுபாடு காட்ட மாட்டார் ஆன்மீகத்தை தவிர வேறு எதுவும் இப்போ பொருளாதாரத்திலையும் மற்ற விஷயங்களையும் ஈடுபாடு காட்ட மாட்டார். அது அவருடைய கேரக்டர். ஆனால் மற்ற கிரகங்கள் ஆளுமை சூப்பராக இருக்குது, சஞ்சாரம் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னால் அற்புதத்திலும் அற்புதம். அஞ்சிக்குடைய குரு அஞ்சாம் வீட்டை பார்க்குறார். புத்திர புத்திரிகளால் நன்மைகள் நடக்கும். அவங்க என்ன கோர்ஸில் சேர்த்து படிக்கணுமோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க. இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும், சூப்பராக பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்படின்னு. மற்றவர்களால் பாராட்டப்படுவீர்கள். உங்கள் பிள்ளை நல்லா படிக்கிறாங்க, உங்கள் பொண்ணு நல்லா படிக்குதுங்க அப்படின்னு உங்கள் பசங்களை பாராட்டுவாங்க. இது பெரிய கிஃப்ட் இல்லையா? சரி, குழந்தை பாக்கியமே இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான ஒரு அமைப்பு இந்த வாரம் இந்த மாதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அது மட்டுமல்ல, சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷமான அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதம் சிம்ம ராசி அன்பர்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லணும். சூப்பர். குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் 100% கண்டிப்பாக உண்டு. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. ஏழில் ராகு இருக்கப்படாது. ஏழில் ராகு இருந்தால் நண்பர்களால் பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை, கணவன் மனைவியிடையே பிரச்சனை, இப்படி பிரச்சனை பிரச்சனை சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஆனால் குரு பார்க்குறார். அப்போது கூட்டு தொழில் சிறந்து விளங்கும், நண்பர்களால் ஆதாயம், கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. ராசியில் கேது இருந்து ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதால் வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரப்போகிறது.
முயற்சி செய்யுங்கள். ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ நீங்கள் தாராளமாக கிளம்பலாம். அதற்கான நேரம் இது. நிச்சயமாக ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். வெளிநாடு போனீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஏன் உயர்கல்விக்கு போகலாம், உத்தியோகத்துக்கு போகலாம், சொந்த தொழிலுக்காக கூட செல்லலாம். எதற்காக சென்றாலும் சாதிக்க போகிறீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலகட்டம். நம்ம சனி பகவானை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 8ஆம் இடத்தில் இருந்தாலும் அஷ்டமத்து சனி உடைய வேலையை செய்ய மாட்டார். வக்ரகதியில் இருக்கார் சனி பகவான். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இருந்தாலும் சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பது என்பது அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. லெபோரியஸ். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுங்க. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது அதிகப்படியாக வேலை இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் சொந்த தொழில் பண்ணுறீங்க, பழக்கத்துக்கு மாற 2 ஹவர் 3 ஹவர் வேலை பார்க்குறீங்கன்னா அதுக்கு தகுந்த காசு பணத்தை பார்க்க தானே போகிறீங்க. அதுபோல தான் உத்தியோகமும். பேரு புகழ் அந்தஸ்து, சக ஊழியர்களால் பாராட்டப்படுவீர்கள். அதிகாரிகள் மற்றும் இன்ஸ்டிடியூஷன் மூலமாக நல்ல பேர் கிடைக்க போகுது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அதாவது அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் வந்து டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். நல்லா வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு டபுள் ப்ரமோஷன் அப்படின்ற மாதிரி. டபுள் ப்ரமோஷன் அப்படின்னாலே கூடுதல் பொறுப்புனாலே டபுள் ப்ரமோஷன் தானேங்க. சுக்கிரன் குரு இணைஞ்சிருக்கிறார். சுக்கிரன் 10க்குடையவன். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், புதன் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, கவிஞர்கள், ஆடிட்டர்கள், கணக்கர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் அத்துணை பேர்களுக்கும் இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். வாழ்வில் ஒரு நல்லது நடக்க போகுது. ராசிநாதன் ஆட்சி பெறப் போகிறார். ஆட்சி பெறுகிறார். 15 தேதிக்கு மேலே ஆட்சி பெறுகிறார். அப்போது நினச்சதெல்லாம் சாதிக்க போகிறீங்க. ஏற்கனவே நீங்கள் நம்பர் 1, இன்னும் நம்பர் 1 பொசிஷனுக்கு நீங்கள் தக்க வச்சுப்பீங்க, நல்லா இருப்பீங்க, சமூகத்தில் பேரு புகழ் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் பெருசாக நிச்சயமாக உங்களுக்கு அப்ளிகபிள் ஆக போகுதுன்னு சொன்னால் அப்போ கண்டிப்பாக உண்டு தானே.
மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறாக கொஞ்சம் ஸ்பீடாக பேசுவீங்க. கொஞ்சம் இப்போ யதார்த்தமாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு 12, 13, 14 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. 11ஆம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், பண மழை பொழிய போகிறது, குடும்பத்தில் அமைதி, சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல தகவல் வரப்போகிறது. நீங்கள் வணங்க வேண்டியது பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.